இறை இயேசுவில் எனக்கு அன்பார்ந்தவர்களே, நம் ஜீவனுள்ள தேவனின் உயிருள்ள வார்த்தைகளை தினமும் கேட்பதன் மூலம் உங்களுக்கு நன்மையும் ஆசியும் உண்டாவதாக. இன்றைக்கு நம் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற திருவசனம் லூக்கா பதினெட்டாம் அதிகாரம் நாற்பத்தி ஒன்றாம் திருவசனம். நான் உமக்கு என்ன செய்ய வேண்டும் என விரும்புகிறீர்? இறையேசுவில் எனதருமை நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் நம் இயேசுவின் அன்பை உரித்தாக்குகின்றேன். இன்றைய புனிதராம் ஹங்கேரியின் புனித எலிசபெத்திடம் நமக்காக இறையேசுவிடம் பரிந்து பேசி அவரின் மேலான இரக்கத்தை பெற்று தரும்படி ஒரு நிமிடம் ஜெபித்துக் கொள்வோம். இன்று நவம்பர் மாதம் பதினேழாம் தேதி திங்கள் கிழமை. இன்றைய நாளில் தங்கள் பிறந்த நாள் மற்றும் திருமண நாளை கொண்டாடும் அனைவரையும் இறையேசுவின் அன்பும் ஆசிர்வாதங்களும் நிறைவாய் சேரட்டும். தங்களுக்கு பிரியமானவர்களை இழந்து தவிக்கும் நண்பர்களையும் இறையேசுவின் வியாகுல அன்னையின் போர்வை மூட வேண்டுமாய் ஜெபிக்கின்றேன். நண்பர்களே, அனைவரும் மகிழ்ச்சியாயிருக்கிறீர்களா? உடல் நலம், மற்ற காரியங்கள் எல்லாம் எப்படி போய்கொண்டிருக்கின்றது? நம் ரோசரி பிரேயர்ஸ் குடும்பத்தாருக்காக அன்றாடம் நான் ஜெபிக்கின்றேன். நாம் தினமும் நம் காணொளியில் தியானிப்பதும் அன்றன்று உள்ள திருப்பலி வாசகங்கள்தான். நாம் தினமும் இன்றைய திருப்பாடலின் வழிதான் ஜெபிக்கின்றோம். இதிலே தினமும் ஆவலாய் பங்கேற்கும் உங்கள் ஒவ்வொருவரின் குடும்பத்தையும் பிள்ளைகளையும் ஆசைகளையும் நிச்சயம் இயேசு நிறைவேற்றுவார், ஆசிர்வதிப்பார், பாதுகாப்பார், வழி நடத்துவார். இதன் மூலம் உங்களோடு தினமும் பேசுவார். சரி, இன்றைய முதல் வாசகத்தில் மக்கபேயர் கூறுகிறது, இஸ்ரேல் மக்கள் கடவுளின் கட்டளையை விட்டுவிட்டு வேற்றினத்தாரின் பழக்க வழக்கத்தை ஏற்று தீமையில் விழுந்தனர். ஆனால் அப்போதும் சில இறை மக்கள் இறை நம்பிக்கையில் உறுதியாயிருந்தனர். எதற்கும் அஞ்சவில்லை, தன் ஆன்மாவை காத்து கொண்டனர். பார்த்தீர்களா? நாமும் நம்மை சுற்றி வாழ்பவர்கள், நம்முடன் வேலை செய்பவர்கள், படிப்பவர்கள், குடும்பத்தில் இருப்பவர்கள் மாறினாலும் நம் நம்பிக்கையிலும் நீதியிலும் அசைக்க முடியாத கிறிஸ்துவ விசுவாசத்திலும் உறுதியாயிருக்க வேண்டும். நம் குடும்பத்தையும் அவ்வழியிலே நடத்த வேண்டும். இயேசுவிடம் விசுவாசமாயிருப்பவர்களை அவர் ஒரு நாளும் மறக்கவே மாட்டார். உங்களை மன்னித்து வாழ்வு அளிப்பார். நம்பிக்கையில் நிலை நிற்பவர்களை எந்த பேரிடரும், சத்துருவின் எந்த குழப்பங்களும், எந்த ஆபத்தும் பாதிக்காதவாறு உங்களை காத்து நடத்துவார். சரி, இன்றைய நற்செய்தியில் இயேசு எரிகோவுக்கு வந்தபோது பார்வையில்லாத ஒருவர் அங்கே தர்மம் எடுத்துக்கொண்டு இருந்தான். மக்கள் கூட்டம் போகும் சத்தத்தை கேட்டு, யார் இவ்வழியே கடந்து செல்வது என்று கேட்டான் பிறரிடம். இயேசு என்றும் அறிந்து கொண்டான். உடனே அந்த பார்வையற்ற மனிதன், இயேசுவே, தாவீதின் மகனே, எனக்கும் இரங்கும் என்று கூக்குரலிட்டானாம். அங்கே சுற்றியிருந்த மற்றவர்கள் அவனை அதட்டினர். ஆனால் அந்த பார்வையற்ற மனிதன் அடங்கி போகவில்லை. இன்னும் சத்தமாக கத்தினான், கூக்குரலிட்டான். அதை இயேசு கேட்டார். இயேசு நின்றார். அவனை அழைத்தார். அந்த பார்வையற்ற மனிதனை தன்னிடம் அழி அழைத்து, நான் உனக்கு என்ன செய்ய வேண்டும் என விரும்புகிறீர் என்று கேட்டார். அந்த பார்வையற்ற மனிதன் என்ன சொன்னான் தெரியுமா? மீண்டும் பார்வை பெற வேண்டும் இயேசுவே என்றான். உடனே இயேசுவும், பார்வை பெறும், உமது நம்பிக்கை உன்னை நலமாக்கியது என்று கூறினார். இந்த நிகழ்விலிருந்து, இந்த பார்வையற்ற மனிதனிடம் இருந்து நாம் என்ன கற்றுக்கொள்ள வேண்டும்? சில விஷயத்திற்காக நாம் தொடர்ந்து ஜெபிப்போம். அது நடக்கவில்லை என்றால் எல்லோரும் நம்மை பார்த்து, நீ ஜெபித்தாய், என்ன நடந்தது, என்ன மாற்றம் வந்தது, என்ன வளர்ச்சி கிடைத்தது என்று கேட்பார்கள். உடனே நாம் மனம் நொந்து போவோம், ஜெபத்தை விட்டுவிடுவோம். அப்படித்தான் செய்யக்கூடாது நண்பர்களே. அந்த பார்வையற்ற மனிதனை அனைவரும் அடக்கினார்கள், கத்தாதே என்றார்கள். ஆனால் அவன் என்ன செய்தான்? இன்னும் அதிக சத்தமாய் முழு விசுவாசத்தோடு தாவீதின் மகனே எனக்கு இரங்கும் என்று கூக்குரலிட்டான். அந்த சத்தமும் இயேசுவின் காதுகளில் நின்றது, கேட்டது. அவரும் அவனை குணப்படுத்தினார். அதே போல நமது வேண்டுதல்களுக்கு பதில் வரவில்லை என்றால் நாம் மனம் மடிவாக கூடாது. இன்னும் அதிக அதிகமாய் ஜெபிக்க வேண்டும். காலையில் எழுந்து ஜெபிக்க வேண்டும். முழங்கால் படியிட்டு ஜெபிக்க வேண்டும். உபவாசம் இருந்து ஜெபிக்க வேண்டும். குடும்பமாய் கைகோர்த்து ஜெபிக்க வேண்டும். அப்போது இயேசு உங்கள் ஜெபத்தையும் கேட்பார், உங்களையும் அழைப்பார். என் மகனே, என் மகளே, உனக்கு என்ன வேண்டும் என்று கேட்பார். நீங்கள் உங்கள் தேவையை சொன்ன பிறகு உனது நம்பிக்கையின்படியே உனக்கு ஆகக் கடவது என்று சொல்லி உங்களை ஆசிர்வதிப்பார். நம்பிக்கையை மட்டும் விட்டுவிடாமல் ஜெபியுங்கள். நிச்சயம் அது உங்கள் வாழ்க்கையில் பதிலை கொண்டு வரும். இன்றைய திருப்பாடல் வழி ஜெபிக்கலாமா? ஆண்டவரே, உமது ஒழுங்கு முறைகளை நான் கடைபிடிப்பேன். தீயோர் என்னை தூண்டினாலும் கைவிட மாட்டேன். ஜெபத்தை மறக்க மாட்டேன். மனிதர் செய்யும் கொடுமையினின்று என்னை விடுவியும். சதி செய்வோர் என்னை ஒடுக்காதபடி என்னை காத்தருளும். இன்றைய வசனத்தில் நான் கேட்டது போல நான் உனக்கு என்ன செய்ய வேண்டும் என நீ விரும்புகிறீர் என்று அந்த பார்வையற்ற மனிதனிடம் கேட்டீரே, அதே போல இன்று என்னிடமும் கேளும். என் தேவைகளை நான் உம்மிடம் சொல்வேன். எனது மன விருப்பத்தின்படியே எனக்கு நீர் செய்தருள்வீர் என்று விசுவசிக்கின்றேன். இந்த நவம்பர் மாதத்திலே யாரும் நினையாத ஆத்துமாக்களுக்காக, உத்திரிக்கிற ஸ்தலத்தில் இருக்கிற ஆத்துமாக்களுக்காக, எங்கள் குடும்ப குடும்பத்தில் நண்பர்கள் மத்தியில் எங்களை விட்டு பிரிந்த ஆத்துமாக்களுக்காக ஜெபிக்கின்றேன். நித்திய இளைப்பாற்றியை அவர்களுக்கு தந்தருளும் ஆண்டவரே. முடிவில்லாத ஒளி அவர்கள் மேல் ஒளிர கடவதாக. சமாதானத்தில் இளைப்பாற கடவார்களாக. ஆமேன். இயேசு கிறிஸ்துவின் பெரிதான நாமத்தின் நிமித்தம் ஜெபிக்கிறோம். ஆமென். ஒவ்வொரு நாளும் உங்கள் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற இறை வார்த்தையை தெரிந்து கொள்ள ரோசரி பிரேயர்ஸ் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மேலும் உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடன் ஷேர் செய்யுங்கள். நன்றி.